எல்லாருக்கும் வணக்கம் இந்து முரணியினுடைய மாநில தலைவர் திரு காளிகேஸ்வர சுப்பிரமணியம் சந்திப்பு சேர்ந்து இந்து முரணியினுடைய மாநில செயலாளர் திரு மனோகர் மரணி மனோகர் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பு நான் இலங்குவன் மாநில செய்தி தொடர்பாளர் இந்து மகிழ்ச்சி இந்து முரணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல கோபாசி ராமகோபால தவிரப்பட்டது ஒரு விநாயகர் வைந்து விநாயகர் ஊர்வலமானது நடத்தப்பட்டது கடந்த நாற்பத்தி மூணு ஆண்டுகளாக படிப்படியாக போன ஆண்டில் ஒன்றரை லட்ச இடங்கள் கூட வச்சிருக்காங்க

கிடைஞ்ச கொடுத்துட்டு இருக்காங்க நடத்தக்கூடாது இப்படி சொல்லிட்டு இருக்காங்க மக்கள் பத்தியில இந்துக்கள் ஒரு ஒற்றுமையோடு விநாயகர் சேர்த்தியானது பிரமாணமாக நடந்து கொண்டிருக்கின்ற அரசாங்கமானது ரம்ஜானுக்கு வந்து அரிசி கொடுக்குறாங்க ஏதோ நிகழ்ச்சிகள்னா இலவசமா கொடுக்குறாங்க நாம விந்து மணி சாப்பிடும் ஞாயிறு வாங்கி தரணும் அரசாங்கம் அப்படி வந்து ஒரு இந்த கோரிக்கை வைக்கணும் வைக்கிறோம் ரம்ஜான்னு வாழ்ந்து சொல்றாங்க பக்ரீத் வாழ்ந்து சொல்றாங்க நிகழ்ச்சி நாய் கலந்துக்கிறாங்க கட்சி சார்புல ரம்ஜா நோம்பி கொண்டாடுறாங்க அதனால இந்த ஆண்டு முதல் அமைச்சர் வந்து ஞாயிறு சேர்த்தி எல்லாம் கலந்துக்கணும் அப்படி வேட்டுகோல் வைக்கிறோம் நாங்க அவருக்காக ஒரு கடிதம் கொடுக்கலான்னு இருப்பான் அவர் வர சொல்லி

சார் கடந்த பத்து ஆண்டுகளுக்கு முன்னாடி நிறைய இடத்துல விநாயகர் சிலைகள் வைப்பாங்க இப்ப வந்து அது குறைஞ்சி இருக்குன்னு நினைக்கிறீங்களா அதுக்கு என்ன நினைக்கிறீங்க அதிகமாக இப்ப மதுரையில முருகன் மாநாடு முருக பக்தர்கள் மாநாடு நடத்துனீங்க சார் அந்த மாதிரி அடுத்ததான் ஏதாவது மாநாடு நடத்துற திட்டம் இருக்குங்களா பொதுவாக இந்து பண்ணி ஐந்து ஆண்டு தடவை மாநில நடத்துவோம் இந்த ஆண்டு வந்து மாலா நடத்தணும் அது சந்தமா மாநில நிர்வாகங்களோட பேசுவாங்க பல்வேறு நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்து அடைய பின்னே இப்ப ஆடி மாசம் ஆதிப்பண்ணி மஞ்சளை தமிழ்நாடு கூட நடத்துறாங்க பண்பாடு கலாச்சாரம் சம்பந்தமாக நடத்துறாங்க பல்வேறு நிகழ்ச்சி தொடர்ந்து நடந்துட்டு மாநாடுகளுக்கு நம்ம நிர்வாகிகள் பேசி எப்ப நடத்தாங்க கேரளா ஸ்டோரி படத்துக்கு தேசிய விருது அறிவிச்சிருக்காங்க அதுக்கு எதிர்க்கட்சிகள் தரப்புல இருந்து எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க அதை பத்தி உங்களுடைய கருத்து ஆட்சி பரப்புல அவங்க வந்து கண்டிப்பா வந்து கேரளா ஸ்டோரிக்கு எதிர்ப்பு தெரிவிப்பாங்க இந்த மணி அதை வரவேற்கின்றது பாராமீன் சார் இன்னைக்கு ವಿಾಯಕರ್ ರೂಜಾ ಅವರ ಕಚಿ ಅನುವು ಕೂಡ ಪಲ್ವೇ ಕಕ್ಷಿಯ ರ ನೋಬಿ ಕೊಟ್ಟ ಪಲ್ವೇ ಕೂಡ ಬಂದಿರ ಕಕ್ಷಿ